யாரும் வந்து இங்க உங்களுடைய செயல்களுக்கு எந்த விதமான ஆத்தரைசேஷன் கொடுக்க தேவையில்லை. உங்களுக்கு யாரும் எந்த விதமான அத்தாரிட்டியும் கொடுக்க தேவையில்லை நண்பர்களே. அந்த மாதிரி மற்றவரோட அத்தாரிட்டிக்காகவோ அல்லது மற்றவரோட அங்கீகாரத்திற்காகவோ நீங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் உங்களால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு நேர்மையா இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய வெற்றி பயணம் போயிட்டே இருந்ததுன்னா தான் உங்களால் வாழ்க்கையில வெற்றிகரமான வாழ்க்கை வாழ முடியும் நண்பர்களே. அப்ரிசியேஷன், கிரிட்டிசிசம் இது ரெண்டுத்துலயுமே ரொம்ப உஷாரா இருங்க. நீங்க ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக ஒருத்தவங்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்றாங்க, புகழ்றாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயம் தலையில ஏத்திக்கிறது ஏத்திக்காதீங்க. ஆனால் மத்தவங்க நீ பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்னா அதை போட்டு நீங்க மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்கவும் தேவை கிடையாது. அப்ரிசியேஷன், கிரிட்டிசிசம் இது ரெண்டும் நம்மளை சுத்தி எப்போ வந்துட்டே தான் இருக்கும். பரவாயில்ல அதெல்லாம் தாண்டி நான் போயிட்டே இருப்பேன், பரவாயில்ல அதெல்லாம் நான் உடச்சிட்டு போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு இது ரெண்டுத்தையும் நீங்க உடச்சிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா தான் வாழ்க்கையில ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் நண்பர்களே. உங்களுக்கு நீங்க தான் அத்தாரிட்டி, உங்களுக்கு நீங்க தான் அதிகாரம் கொடுத்துக்கணும். நான் செய்யற வேலை கண்டிப்பாக எனக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்க வேலை செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க நண்பர்களே. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நான் உங்கள் ajaykumarperiyasamy. மீண்டும் அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.